நட்சத்திர கோவில்கள் வரிசையில் முதல் இரு நட்சத்திரங்களான அஸ்வினி, பரணி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய கோவில்கள் பற்றி பார்த்தோம். அடுத்தது கார்த்திகை நட்சத்திர கோவில். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய ஆலயம் காத்ரசுந்தரேஸ்வரர் ஆலயம். இது முன்பு நாகை மாவட்டம் என அழைக்கப்பட்ட மயிலாடுதுறை மாவட்டத்தின் கஞ்சா நகரம் என்கிற புறநகர் பகுதியில் அமைய பெற்றுள்ள ஒரு சிவன் கோயிலாகும். இக்கோயில் கார்த்திகா சுந்தரேஸ்வரர் கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. 63 நாயன்மார்களில் ஒருவரான மான கஞ்சார நாயனார் பிறந்து முக்தியடைந்த திருத்தலமாக இத்தலம் விளங்குகிறது. மயிலாடுதுறையிலிருந்து பூம்புகார் செல்லும் வழியில் 8 கிலோமீட்டர் தூரத்தில் கஞ்சா நகரம் உள்ளது. இக்கோவில் கார்த்திகை நட்சத்திர பரிகார ஸ்தலமாகும். சிறப்புமிக்க இக்கோவிலில் ஒவ்வொரு மாதமும் கார்த்திகை நட்சத்திர நாளில் தோஷ பரிகார சிறப்பு பூஜை நடைபெறுவது வழக்கம். இதில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பரிகார பூஜை செய்து வழிபாடு செய்வது வழக்கம். இதில் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்வார்கள். சேனல் பிடிச்சிருந்தா இதை எல்லோருக்கும் சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திடுங்க. வாழ்க வளமுடன்.